ஓம் நமச்சிவாய வாழ்க. நம் மனித வாழ்க்கையில் முக்கிய அங்கமாக திகழும் எரிபொருளின் தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் மாத கச்சா எண்ணெய் இறக்குமதி சமீப மாதங்களில் சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் மெட்ரிக் டன்னாக உள்ளது. எரிபொருள் முழுமையாக எரிந்துவிட்டால் அந்த கழிவுகள் கார்பன் டை ஆக்சைடாக வெளியேறி காற்றை மாசுபடுத்துவதில்லை. ஆனால் உலகம் முழுக்கவே எரிபொருள் எந்த இடத்திலும் முழுவதுமாக எரிவது இல்லை. நாம் அன்றாடம் வாகனங்களில் உபயோகிக்கும் பெட்ரோல், டீசல் மட்டுமன்றி கப்பல், ரயில், விமானம், ராக்கெட், சமையல் அறையில் பயன்படுத்தப்படும் எல்பிஜி போன்ற எதிலுமே இருபது பர்சன்டில் இருந்து நாற்பது பர்சன்ட் வரை எரியாமல் வீணாகி நம் பணத்தை விரயமாக்குகிறது. எரிபொருளில் உள்ள மூலக்கூறுகள் ஹைட்ரோ கார்பன் எனப்படுகிறது. ஹைட்ரோ கார்பன் முழுவதும் எரிந்தால் கார்பன் டை ஆக்சைடாக வெளியேறி காற்றை மாசுபடுத்துவதில்லை. எரியாமல் வெளியேறும் ஹைட்ரோ கார்பன் காற்றை மாசுபடுத்துகிறது. அதனுடன் கார்பன் மோனாக்சைடும் வெளியேறி அதுவும் காற்றை மாசுபடுத்துகிறது. இந்த எரியாமல் போகும் எரிபொருளை எரிக்க ஒரு சரியான தீர்வு கிடைக்காத நிலையில்தான் உலக நாடுகள் எலக்ட்ரிக் வாகனங்களை அறிமுக அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். எரிபொருளில் உள்ள மூலக்கூறுகள் கிளஸ்டர்டு ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய லட்டு போன்ற வடிவத்தில் டிராவல் ஆகி கம்பசன் சேம்பர் என்று சொல்லக்கூடிய எரியும் இடத்திற்கு வந்து சேருகிறது. அப்பொழுது லட்டின் மேற்புறம் மட்டும் எரிந்து அதன் உட்புறம் உள்ள இருபது பர்சன்ட் முதல் நாற்பது பர்சன்ட் வரை ஹைட்ரோ கார்பன் மூலக்கூறுகள் எரியாமல் எக்ஸாஸ்ட் பைப் வழியாக வெளியேறி விடுகிறது. நாம் உபயோகிக்கும் எரிபொருளில் நம் ரைட்வே நிறுவனத்தின் மோட்டோ டானிக்கை ஒரு லிட்டருக்கு ஒரு சொட்டு விடும் பொழுது லட்டு வடிவத்தில் டிராவல் ஆகும் அதன் மூலக்கூறுகளை பூந்தியாக பிரித்து விடுகிறது. எரிபொருள் எரியாமல் போவது குளிர் பிரதேசங்களிலும் குளிர்காலத்திலும் பர்சன்டேஜ் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.